நம் கடமையை நாம் சரியாக செய்தால் இறைவன் நம்மிடம் வந்து நம்மை தேடி வருவான் என்பதுதான் முதல் செய்தி.
நம்மை தேடி வருவார்,
யார் அந்த பறை நாம் செய்ய வேண்டிய நோன்பினை செய்தால் நாராயணன் வந்து பறை தருவான்.
பறை தருவான்.
செய்ய வேண்டிய காரியத்தை இன்றே செய்துவிடு, உனக்கு தகுதி இருக்கின்றது, தள்ளி போடக்கூடாது என்கின்ற மூன்று செய்திகளை இன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அளிக்கின்றார்.
நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற வனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய்.
தெய்வத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பத்தாவது பாசுரம் ரொம்ப ஒரு சிறப்பான விஷயத்தை சொல்லுகின்ற பாசுரம். இதுவரைக்கும் நம்ம புரிந்து கொண்டதெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் இறைவனை நோக்கி செல்லுகின்றாள் என்பதாகத்தான் நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் அதை அவ கொஞ்சம் மாற்றி சொல்றான். என்ன சொல்றான்னா, நோற்று சுவர்க்கம்.
நாங்க வந்து சுவர்க்கம்
என் நோற்றுன்னா செய்ய வேண்டிய விஷயங்களை சரியா செய்யணும். நான் கடமையை சரியா செய்யறேன், நான் என்னென்ன எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் சரியா செய்து விட்டால் சுவர்க்கம், இறைவன் நம்மை நாடி வருவான்ங்கிறது ஒரு அர்த்தம். எப்படி அப்படின்னா, குகனுக்கு ராமனை பற்றிய ஞானம் உண்டு. யார் ராமன்னு தெரியும், பார்த்ததில்லை, பெரிய நட்பெல்லாம் இல்லை. இவன் அயோத்தியில இருக்கான், அவன் இருக்கிறது கானகத்துல இருக்கான்.
உலகத்துல இருக்காரு. பார்த்த உடனே ஆனா
பார்த்த உடனேங்கிறத தாண்டி அவன் அவன் கடமையை செஞ்சுட்டு இருக்கான். தினமும் அயோத்தி வந்து ராமனை வணங்குவதோ அவனுக்கு கொடுப்பதோலாம் இல்லை. ராமன் நல்லவன், அவன் ஒரு நல்ல அரசன், அவனை நினைத்து கொண்டு தான் கடமையை சரியா செய்து கொண்டிருந்தான். எதற்காக வனவாசம் போனான் ராமன் என்றால், ஏதோ கைகேயி சொன்னதற்காக போகவில்லை, ஏதோ ராவண வதத்திற்காக போகவில்லை. இப்படியெல்லாம் தன்னுடைய கடமையெல்லாம் செய்து கொண்டு அங்க முனிவர்கள் இருக்கின்றார்கள். குகனை போல ஒருவன் இருக்கின்றான், சபரியை போல ஒருத்தி இருக்கின்றான். இவர்கள் எல்லாரையும் அவன் தேடி போய் பார்க்க வேண்டும் என்பதற்காக ராமன் கானகம் போனான். அப்படி இங்க நம்ம கடமையெல்லாம் நம்ம செய்தால் இறைவன் நம்மை தேடி வருவான் என்பதைத்தான் தன்னுடைய முதல் வரியிலேயே வைத்திருக்கின்றால்.
அதே மாதிரி நம்ம இத இந்த பாவை நோன்பை நோற்று கொண்டிருக்கிறோம்.
நோற்று சுவர்க்கம்
இதை சரியா நோற்றோம் என்று சொன்னால் நாம் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும் என்பதையும் நமக்கு இலக்க தருவான்.
முடியும். இறைவன் வந்து இலக்க தருவான், அதுதான் அவன் வந்து கொடுப்பான், பறையை அவன் தருவான்.
நீ வந்து நம்முடைய தோழி, நம்முடைய தரப்பில் இருக்கக்கூடியவர். ஆனால் நீ வந்து இன்னும் வாசலை திறக்காமலேயே இருக்கிறாயே அப்படின்னு சொல்றா. இதுலதான் திருப்பி சொல்றா, நாம் வந்து யாரை நினைத்து நாம் வழிபட போறோம் அப்படின்னா நாற்ற துழாய் முடி நாராயணன்.
நாராயணன்.
அவன் துழாய் மார்பை, திருத்துழாய் இல்லையா, அதை அணிந்திருக்கக்கூடியவன்.
து துழாயினுடைய வாசனை என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்ல திருப்பி நான் பல இடங்கள்ல சொல்வதுதான், நாற்றம்னா நம்மளாம் அதை மூக்க பிடிச்சிக்கிற விஷயம்னு நினைச்சுக்கிறோம்.
வாசத்தை
தமிழ்ல நாற்றம்னா நல்ல வாசனை, நறுமணம்.
நறுமணம் நறுமணம்
அதை புரிஞ்சுக்கணும் எல்லாரும். இந்த மூக்க பிடிச்சிக்கிற விஷயம்னா அதுக்கு பேர் துர்நாற்றம். நம்மெல்லாம் போன உடனே நாத்தம் அடிக்குது, இங்க வாசனையா இருக்குதுன்னு சொல்றோம். அது அல்ல, நாற்றம்ங்கிறது தான் நீங்க சொல்ற நல்ல வாசனை. அப்படி நல்ல துளசியினுடைய நாற்றத்தை, வாசனையை மாலையாக அணிந்து கொண்டிருக்கின்ற நாராயணனை நம்மால் போற்றுகின்றோம்.
நாராயணன் நாம் போற்றினால் அவனை
நம்மால் அவனுக்கு மட்டும்தான் நம்மால் போற்றுதல் கூடியவன்.
அவன் போற்றினால் அவன்தான் நமக்கு பறையை தருவான்.
பறை தரும், பறை தருவான். அதுதான்
ஆனால் அதை உணராமல் நீ வந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாய். உனக்கு வந்து கும்பகர்ணனே உன்னோட போட்டி போட்டா அவனே தோத்துருவான் போல இருக்கு.
போட்டி போட்டான் இல்ல. அப்படி என்ன செய்தானா கும்பகர்ணன், இதை விளையாட்டா சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு பெரிய தூக்கத்தை உடையவளாக
கும்பகர்ணன் என்ன பண்ணான்னா தோத்து போயிட்டான். ஏ ஆனா உயிரும் போகுது. அவனுக்கு என்னன்னா அந்த தூக்கத்துல பிரியம் ஜாஸ்தி. ஐயோ இதை விட்டுட்டு போறோமே அப்படின்னு பார்த்தானா. சரின்னு இவ பக்கத்துல இருந்திருக்கா, இந்தா என் தூக்கத்தை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டானா, அதனால தூங்கிட்டு இருக்காயா அப்படின்னு சொல்லி கூற்றத்தின் வாழ்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றே உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ.
வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பிறந்து தந்தானோ,
அப்பா நான் தோத்து போய் உயிர் போகும் பொழுது தூக்கத்தை கொடுத்துட்டு போயிட்டானா, உனக்கே கொடுத்துட்டு போனா மாதிரி தூங்குறியே நீ.
உனக்கே அந்த தூக்கத்தை கொடுத்துட்டு போயிட்டா.
ஆ
ஆனா இப்படிப்பட்ட ஒரு அஹ் பெருமை உனக்கு வந்து அருங்கலமாக இருக்கக்கூடிய தன்மை உனக்கு இருந்தாலும் கூட நீ எப்படி இருக்கனா ஆற்ற வனந்தலுடைய, நமக்கு திறமை இருக்கும், ஆஹ் நமக்கு செய்யக்கூடிய அந்த அஹ் ஒரு பக்குவம் இருக்கும். ஆனா அதை செய்யாம நாம வந்து சோ சோம்பேறித்தனம்,
தடுப்பது சோம்பேறித்தனம். பல பேர் அப்படிதான் இருப்பாங்க. எழுந்திருக்கிறதுக்கு அலுப்பு போடுவாங்க. இப்ப செய்யணும்னு சொன்னா எடுத்து ஓரமா வச்சிருவாங்க. இந்த சோம்பே அப்படின்னு தள்ளி போடுவது.
நாளைக்கு செய்யலாம், அடுத்த வாரம் செய்யலாம்.
ஆமா
ஆமா, உடம்ப சரி பண்ணிக்கணுமா, எப்பையில இருந்து வாக்கிங் போகணும், நாளைக்குல இருந்து போலாம், நாளைக்கு காலையில எழுந்து கேட்டாலும் அதே நாளையில இருந்து போலாம்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதுதான். அப்படி ஒரு சோம்பேறியா இருக்கே.
ஆக நமக்கு ஒரு இலக்கு இருக்குன்னா அதை இன்றிலிருந்து நாம் செய்ய பழக வேண்டும் அப்படிங்கிற நம்முடைய நிலைமையையும் அப்படியே பிரதிபலிச்சு காட்டுற மாதிரியான ஒரு தோழி
ஆற்ற அனந்தல் உடையாய், ஆற்றுவதற்கான அனந்தல் சோம்பேறித்தனத்தை உடையவளாக இருக்கிறாயே, நீ எப்படிப்பட்டவள்? அடுத்தது சொல்றா, அருங்கலமே வா, உன் நீ வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான தகுதிகளை எல்லாம் பெற்றவன், ஞானத்தை பெற்றவன்.
உடையவள்.
அப்படிப்பட்ட நீ இப்படி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்னா சில பேரால எதுவுமே செய்ய முடியாது. அவர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், நேச்சுரலா உடல்ல பிரச்சனை இருக்கும், மனதுல பிரச்சனை இருக்கும். நீ அப்படியெல்லாம் இல்லை, உனக்கு எல்லாம் சரியா இருக்கேன். நீ ஒரு அருங்கலம், உனக்கு இறைவனுடைய ஞானம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட நீ வந்து தேற்றமாய் வந்து எப்படி வந்து வரணுமோ, ஏன்னா அப்படியே எழுந்து பல் தேய்க்காம அப்படியெல்லாம் வந்துடாத, இந்த இறை அனுபவத்திற்கு நீ எப்படி வர வேண்டுமோ வர வேண்டுமோ வந்து கதவை திற.
எழுப்பதற்கு எப்படி உன்னை பக்குவப்படுத்தி கொண்டு வர வேண்டுமோ அப்படி பக்குவப்படுத்தி
ஏன்னா அவ எழுந்துட்டான், இங்கெல்லாம் யாரையும் அவ எழுப்பல, எழுந்து விட்டால் வந்து கதவை திற என்று சொல்லி இன்றைய பாசுரத்துல மூன்று விஷயத்தை சொல்லுகின்றால், ஒன்று, யார் நம் கடமையை நாம் சரியாக செய்தால் இறைவன் நம்மிடம் வந்து நம்மை தேடி வருவான் என்பதுதான் முதல் செய்தி.
நம்மை தேடி வருவார்,
யார் அந்த பறை நாம் செய்ய வேண்டிய நோன்பினை செய்தால் நாராயணன் வந்து பறை தருவான்.
பறை தருவான்.
செய்ய வேண்டிய காரியத்தை இன்றே செய்துவிடு, உனக்கு தகுதி இருக்கின்றது, தள்ளி போடக்கூடாது என்கின்ற மூன்று செய்திகளை இன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அளிக்கின்றார்.
அடுத்து எப்பேற்பட்ட தோழியை எழுப்ப போறாங்க, அந்த தோழியினுடைய தன்மை என்னவா இருக்கும், அந்த பாசுரத்தின் மூலம் நமக்கு இறைவனுடைய வேற எந்த பிரபாவத்தை நாச்சியார் நமக்கு சொல்லித்தர போகிறாள் என்பதை அடுத்த நாள் பாசுரத்தின் மூலம் ரசிப்போம். நன்றி.
நன்றி.